விருச்சிக ராசிக்காரர்களை, இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு எப்படிப்பட்ட காலமாக இருக்க போகுது, இனி காலம் எப்படி உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், கிரக நிலவரம் உங்களுக்கு என்னென்ன பலன்களை தரப்போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரர்கள் பெரும்பாலும் கோபக்காரர்களைப் போலவே இருப்பீங்க. உங்களுக்குள்ள கோபம்லாம் கிடையாது. ஏன்னா பிரச்சனை அதிகம்னும் பொழுது உங்கள் முகத்தில் ஒரு சோர்வு, ஒரு கவலை, இதை வந்து அவங்களுக்கு மற்றவங்களுக்கு வந்து எப்பயுமே நீங்கள் கோபமாக இருக்கா மாதிரியும் கடுகடுன்னு இருக்கா மாதிரியும் நினச்சிக்குவாங்க. ஆனால் அதோட வலியை நீங்கள் மட்டும்தான் அனுபவிச்சுட்ருக்கீங்க. இந்த வலிகளை அவர்களால் புரிந்து கொள்ள முடியாததுனால தான் விருச்சிக ராசிக்காரர்களை எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, கோபக்காரர்கள், ரொம்ப கோவப்படுவாங்க, இவங்கக்கிட்ட நம்ம பேசி ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவாங்க. உண்மையிலேயே நிறைய ஏமாற்றத்தை சந்தித்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள். நிறைய இடத்துல தோற்றுருப்பாங்க. அவங்களுக்கே புரியாமல் நிறைய இடத்துல தோத்துட்டு, நிறைய இடத்துல கஷ்டப்பட்டுட்டு, நிறைய இடத்துல அவமானத்தை சந்திச்சதுனால தான் அவங்க இப்படி இருக்காங்க. இதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களை போல ஒரு தங்கமான மனசுக்காரர்கள் யாருமே இல்லைன்னு தெரியும். நிறைய காலகட்டங்களை இவங்க வீணாக்கிட்டாங்க. நிறைய பேர் பேச்சை கேட்டுட்டு நம்பி, யாரெல்லாம் நம்பக்கூடாதோ அவங்கள நம்பி பேச்சை கேட்டு நிறைய இடத்துல வீணாக போயிருக்காங்க. அதனால தான் விருச்சிக ராசிக்காரர்கள் இன்னமும் இந்த சூழ்நிலையிலையும் நிறைய பாவப்பட்ட ஜென்மங்களாக இருக்கிறாங்க. உண்மையிலேயே அவங்க ரொம்ப நல்ல குணம்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டு தான் ஏமாற்ற ஆரம்பிச்சிருக்காங்க, இவங்க நல்லா ஏமாறுவாங்கன்ட்டு. ஆனால் இது வந்து இவங்க மற்றவங்களுக்கு புரியாததுனால தவறான ஒரு கண்ணோட்டத்தோட பார்க்கறது. இதெல்லாம் வந்து விருச்சகத்துக்கு உண்மையிலேயே ரொம்ப வந்து சரியில்லைங்க. அப்படிலாம் கிடையாது. விருச்சிக ராசிக்காரர்கள் ரொம்ப எளிமையானவங்க, ரொம்ப நல்ல குணம், அடுத்தவங்க வாழணும்னு நினைப்பாங்க. நம்மளை போலத்தான் மற்றவங்களும் நினைப்பாங்க. நமக்கு எப்படி வலிக்குதோ அப்படி தான் மற்றவங்களுக்கு வலிக்குதுன்னு நினைப்பாங்க. இப்படிப்பட்டவர்கள் தாங்க அவங்க. இதுவரை கடந்து வந்த பாதைகள்லாம் போயிட்டு போகுதுங்க. கஷ்டமான பாதை தான், நிறைய அவமானம்தான், கஷ்டம்தான், வலி தான், பரவாயில்ல போயிட்டு போகுது. அதையே நினச்சிக்கிட்டு இருந்தால் இருக்கக்கூடிய காலங்கள் நமக்கான காலத்தை நம்ம வாழணும் இல்லையா? அதை நினச்சி பாருங்கள். எதிர்காலத்தை நம்ம நினைக்கணும். எப்பயுமே பின்னோக்கி நம்ம பார்க்கறது வாழ்க்கையில் முன்னேற்றமே அடைய முடியாது. முன்னோக்கி பாருங்கள், முன்னேற்றம் ஏற்படும், வெற்றி ஏற்படும். நமக்கான வாழ்க்கை எதுன்னு நமக்கு புரியும். நாம் யாருன்னு நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். நமக்கு என்ன தகுதி, நாம் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே உங்களால் எளிதில் வெளியே வந்துடலாங்க. அது தெரியாமல் தானே இன்ன வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஆறுதல் சொல்லவும் ஆலோசனை சொல்லவும் சரியான ஆட்கள் இல்லாத ஒரே காரணத்தால் இன்னைய வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. கீழே விழுந்த என்னை யாருமே தூக்கி விடலை, தூக்கி விடலைனாலும் பரவாயில்ல, என்னை பற்றி அசிங்கமாக பேசுகிறாங்க, என்னை பற்றி ஏளனமாக பேசுகிறாங்க, என்னை பற்றி புரளி பேசுகிறாங்கன்னு நினைக்கிறீங்க. பேசுகிறவங்க பேசதாங்க செய்வாங்க. எல்லா வாய்க்கெல்லாம் நம்ம பூட்டு போட முடியாது. நாம் வேணால் நம்ம காதை மூடிக்கலாம், நம்மளோட அறிவு கண்ணை திறந்துக்கலாம்.
அவ்வளோதான் நம்ம செய்ய முடியும். அவங்க பேசுறது அவங்க வாயி, அதுக்கான பலனை அவங்க அனுபவிச்சுக்குவாங்க, அனுபவிச்சுட்டு போட்டோம். எப்பையும் விருச்சிக ராசிக்காரர்களை நிந்திப்பவர்கள் சரியான ஆட்களே இல்லைங்க. அவங்களுக்கான பலனை இறைவன் கொடுப்பான். அதை நினச்சிக்கிட்டு நம்ம பேசணும் இல்லையா? விருச்சிக ராசிக்காரர் உங்களுக்கும் அதே தான் சொல்கிறேன். உங்களை யார் பேசுகிறாங்களோ அவங்கக்கிட்ட சண்டைக்கோ இல்லை அவங்கக்கிட்ட வீணாக கோவத்தையோ நீங்கள் ஏற்படுத்திக்க வேண்டாங்க. எல்லாத்தையும் இறைவன் ஒருத்தன் பார்த்துட்டு இருக்கான். இவ்வளோ நல்ல குணம் படைத்த உங்களுக்கே இவ்வளோ கஷ்டம் இருக்குன்னா அதை மாதிரி ஆட்களுக்கெல்லாம் எவ்வளோ பெரிய கஷ்டம் இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்த நிமிஷம் தூக்கி போட்டுட்டு உங்கள் வேலையை நீங்கள் பார்ப்பீங்க. உங்களுக்கு எனக்கே இந்த பிரச்சனை, நான் யாருக்குமே எந்த கெடுதலுமே நினைக்கல, எனக்கே இவ்வளோ பெரிய தண்டனை பொழுது அவங்களுக்கு எவ்வளோ பெரிய தண்டனைன்னு மட்டும் யோசிக்க. அதுதான் இறைவன் கொடுக்கறது. எப்பையும் காலம் ஒருவருக்கு தண்டனை கொடுக்கும் பொழுது அது யாராலையும் சரி பண்ணவே முடியாத மாதிரி கொடுத்துரும். அதனால் நீங்கள் உங்கள் வேலையில் மட்டும் சிந்தனையை வைங்க, உங்கள் கவனத்தை வைங்க. இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு எப்படியான காலமாக இருக்குன்னு பாருங்கள். அதற்கு தகுந்தாற் போல் நடந்துக்கோங்க. ஏற்கனவே நடந்த மாதிரி எந்தவித சூழ்ச்சியும் இல்லாமல், எந்த சூழ்ச்சி வலையிலும் சிக்காமல் தப்பிச்சு நீங்கள் வாழறதுக்கு முயற்சி பண்ணாலே போதுங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் தான் இருக்குது. விருச்சிகத்துக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் ஃபஸ்ட்டு பார்ப்போங்க. செவ்வாய் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. உங்கள் ராசிநாதனே உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கும் பொழுது எப்பயுமே ஒரு நல்ல பலன் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் எப்படியோ ஒரு விதமாக நீங்கள் இடம் வாங்கியிருக்கலாம், வீடு கட்டியிருக்கலாம், விற்று இருக்கலாம், நஷ்டப்பட்டிருக்கலாம். இதை மாதிரியான சூழ்நிலை அமைப்புகளை செவ்வாய் கிரகம் எப்பயும் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். இனி வாங்க முடியாதுன்னு கிடையாது, எப்பயும் நீங்கள் வாங்கிக்கிட்டே இருப்பீங்க. இடத்த வாங்கிட்டு இருப்பீங்க, இடத்த விற்றுக்கிட்டு இருப்பீங்க. இதை மாதிரியான ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்கும். செவ்வாய் அதுவும் இப்போ உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கும் பொழுது நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். ரத்த உறவுகளால் இவ்வளோ நாள் பிரச்சனையிலே இருந்திருப்பீங்க, ஏன்னே தெரியாது. நீங்கள் அமைதியாக போனாலும் உங்கள் கூட பிறந்தவங்களோ இல்லை உங்கள் சித்தப்பா பிள்ளைங்க பங்காளிகள்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்களாம் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்ருப்பாங்க. இப்போ அதற்கான மாற்றம் வருதுங்க. பெரிய அளவுக்கு அவங்க இனிமேல் உங்களுக்கு தொல்லை கொடுக்க மாட்டாங்க. முடிந்த வரைக்கும் விலகி போவாங்க. இல்லையா உங்க கூட சேர்ந்து அனுசரித்து வாழணுன்ற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தைக்கெல்லாம் வருவாங்க. பார்த்துக்கலாம். அதே போல் பூர்வீக சொத்து வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. உங்களுக்கு இப்போ பிரிக்கிறாங்க, பங்கு பிரிக்கிறாங்க அப்படின்னும் பொழுது கரெக்டாக கேட்டு வாங்கிக்கணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்லை நியாயமானது உங்களுக்கு கிடைக்கும். அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அப்படி இல்லை அப்படின்னா சிறிது காலம் அவங்கள வந்து அமைதியாக இருக்க சொல்லுங்கள். மாற்றம் ஏற்பட்டு உங்களுக்கான பங்கு உங்களுக்கு வந்து சேர்ந்துரும், கவலைப்படாதீங்க. இதனால் தேவையில்லாத வம்பு வழக்கு மட்டும் ஏற்படுத்திக்காமல் இருந்தீங்கன்னா போதும். அதே போல் உங்களுக்கு புதனும் நல்ல இடத்துல இருக்குதுங்க. புதன் நல்ல இடத்துல இருக்கும் பொழுது உங்கள் மனசை விட மூளையை நல்லா தெளிவாக்கி விடுறார். புதன் பகவான் உங்களுக்கு மூளை அறிவை வந்து தெளிவுபடுத்துறார். குழம்பாதீங்க, தெளிவா இருங்க. எதை செய்தால் நல்லது, எதை செய்யக்கூடாது, யாரெல்லாம் உங்களுக்கு தேவை தேவையில்லைன்றதை இப்போ தெளிவாக சொல்லி கொடுத்துருவார். புதனால் உங்களுக்கு அறிவு ஏற்படும், தெளிவு ஏற்படும், சிந்தனை மாற்றம் ஏற்படும். இவ்வளோ நாளாக ஏதோ ஒரு ட்ராக்ல போயிட்டு இருந்த நீங்கள் இப்போ ஒரு நல்ல ட்ராக் மாற்றி கொடுப்பார். இதெல்லாம் செய், போ, நல்லா இருக்கலாம், ஏன் இன்னும் நீ இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கன்றான் போல உங்களுக்கான வாய்ப்புகளை அவர் அள்ளி கொடுக்குறாருங்க. புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா புத்திசாலித்தனத்தால் உங்களால் எல்லாத்தையும் வென்ற முடியும். ஏன்னா உங்களுக்கு இப்போ புத்திசாலித்தனம் அதிகமாக ஏற்படும். எப்படி பேசலாம், இப்போ கடன் வாங்கியிருப்பீங்க, அதை எப்படி கொடுக்கறதுன்னு தெரியாமல் முழிப்பீங்க. அதே போல் அவங்க கேட்குறவங்களுக்கு எப்படி பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் இருப்பீங்க. இப்போ அழகாக பதில் சொல்லுவீங்க. என்னால் உங்களுக்கு கொடுத்துட முடியும், இத்தனைக்குள்ளே கொடுப்பேன், இப்படி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அப்படியே சரியாக அமுச்சிட்டு கூட்டிகிட்டு போயிடுவீங்க. அதை மேற்கொண்டு பிரச்சனையாக்க மாட்டீங்க. இதெல்லாம் உங்களுக்கு இப்போ நல்ல இடத்துல இருக்கும் பொழுது நிறைய மாற்றம் ஏற்படுதுங்க. இவ்வளவு நாளாக ஒரு மாதிரி கவலையிலையும் கஷ்டத்துலையும் இருந்த உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். சிந்தனை தெளிவு கிடைச்சாலே போதும், தைரியம் வந்துடும், மனோதைரியம் ஏற்படும். பார்த்துக்குவேன், என்னால் எல்லாம் முடியுன்ற எண்ணத்துக்கு உங்களுக்கு வந்து இப்போ வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரியாக இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சூரியன் கொஞ்சம் உங்களுக்கு சரியில்லாமல் இருக்குது, சரியாகவும் இருக்குது. இது வந்து ரெண்டாம் கட்ட நிலமையில இருக்குது சூரியன். இதை நீங்கள் வந்து பெருசாக ஒரு பாதிப்பு ஏற்படாது. இருந்தாலும் பேர் புகழை வந்து கெடுக்காமல் பார்த்துக்கோங்க. தேவையில்லாமல் வந்து உங்கள் பேரில் பழி வர்றதோ இல்லை தேவையில்லாத செயல்களை நீங்கள் ஈடுபட்டிருந்தாலோ அது இப்போ தெரிய வந்துடும். அதனால் முடிந்த வரைக்கும் எந்த செய்தாலும் சரியாக செய்யுங்க. எல்லாத்துக்கும் குறை பேசுறதுக்கு ஆள் இருப்பாங்க. நீங்கள் எது செய்தாலும் குறை பேச ஆட்கள் இப்போ வருவாங்க. அதையே கண்டுக்கவே கண்டுக்காமல் போயிட்டே இருங்க. நீங்கள் பண்ணுறது சரிதான் நினச்சிக்கிட்டு போங்க. சரியான அமைப்பை ஏற்படுத்திக்கோங்க. காது கொடுத்து கேட்காதீங்க. குறை சொல்லி உங்களை மேலே வளர்ச்சி அடைய விடாமல் பார்க்கறதுக்கு அவங்க முயற்சி பண்ணுவாங்க. பொறாமை இருக்கதான் செய்யுது சில இடத்துல, ஒன்றும் பண்ண முடியாதுங்க. நாம தான் நம்மளை சரி பண்ணிக்கணும். எல்லாத்தையும் சரி பண்ணுன்றது நமக்கு வந்து சரிப்பட்டு வராது. நம்மளை நம்ம சரியாக வச்சுக்கிட்டா எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம். குலதெய்வ வழிபாடை மட்டும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க, மாற்றம் ஏற்பட்டுடுங்க. கால நிலவரத்துக்கு ஏற்றாற்போல் உங்கள் நிலவரமும் மாறிடும், பிரச்சனை இல்லை. சூரியன் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் கவலை. ஆனால் பொருளாதார வரவு ஏற்படுத்தி விடுறார். உங்களுக்கு பொருளாதார தடையை நீக்கி விடுறார். இவ்வளோ நாளாக பொருளாதாரம் உங்களுக்கு சிறப்பாகவே இருந்திருக்காது. ஏதோ ஒரு விதத்தில் தடைப்பட்டுட்டே இருக்கும். உங்களுக்கு வர வேண்டிய பணமே உங்களுக்கு வராமல் அவ்வளோ தவிச்சிருப்பீங்க. இப்போ அதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க. முடிந்த வரைக்கும் பொருளாதாரத்தில் மாற்றம் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இதை நீங்கள் பயன்படுத்திக்கிற விதம் மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. வீண் வாக்குவாதம் வச்சுக்காதீங்க. தேவையில்லாதவர்களுடன் பழக்கத்தை முதல்ல நிறுத்துங்க. ஏன்னா சூரிய பகவான் உங்களுக்கு சரியில்லாத பொழுது யாரோ எப்படியோ வந்து நம்மளுக்கு வந்து பிரச்சனை கொடுக்கறதுக்கு வருவாங்க. சூரியன் சரியாக இருந்தால் நமக்கு நல்ல வழி அமைப்பு ஏற்படும். இப்போ அந்த மாதிரி இருக்கும் பொழுது தேவையில்லாதவர்களுடன் நட்பு ஏற்படுறது, தேவையில்லாதவர்களுடன் பேசுறது, அவங்கக்கிட்ட நம்மளோட வீட்டு ரகசியத்தையோ குடும்ப ரகசியத்தையோ சொல்கிறது, இதெல்லாம் தவிர்த்துட்டிங்கன்னா நல்லது. இதனால் பேர் புகழ் கெடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்ப பேரே கெடுக்கிற அளவுக்கு ஆகிடும். அதெல்லாம் தடுத்துருங்க. அதெல்லாம் சரி பண்ணிக்கோங்க. வாழ்க்கையே உங்களுக்காக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். குரு உங்களுக்கு ஒரு அமைப்பான இடத்துக்கு வராரு. இருந்தாலும் சூழ்நிலை கொஞ்சம் அப்படியே இப்படி இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. குரு உங்களுக்கு நல்ல இடத்துலையும் இருக்காரு, சுத்தமாக நல்லா இல்லாத இடத்துலையும் இருக்காருன்னு சொல்ல முடியாமல் ஓரளவுக்கு நல்ல பலனை தரார், சுமாரான பலனை தராரு. இதனால நீங்கள் கவலைப்பட தேவையில்லை.
தொழில் வந்து ஒரு வளர்ச்சி ஏற்படும். இவ்வளோ நாளாக பொருளாதாரம் எனக்கு வந்து ஒன்றுமே இல்லாமல் இருக்குது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னும் பொழுது பொருளாதார மாற்றம் ஏற்படுங்க, வளர்ச்சி ஏற்படும். ஓரளவுக்கு பள்ளத்துக்கு போக மாட்டீங்க, மேலே உச்சாணி கொம்பிக்கும் போக மாட்டீங்க. நிதானமாக ஓரளவுக்கு குடும்பத்தை வந்து ரன் பண்ணுறது இல்லை தொழிலை ரன் பண்ணுறது அப்படின்ற மாதிரி அப்படியே நிலச்சி போயிட்டே இருக்கும். இதுவும் ஒரு நல்ல அமைப்புங்க. இதை மாதிரி போயிட்டே இருந்தால் ஒரு நாள் ஏறுமுகம் வந்துடும். கீழே விழுந்துட்டா மட்டும்தான் நமக்கு கஷ்டம் ஏற்படும். அதனால் இப்போ குரு பகவானால் உங்களுக்கு பெரிய மாற்றம் இல்லைனாலும் ஓரளவுக்கு நல்ல பலனாக தராரு. அதே போல் யாரையும் நம்பி எந்த வேலையும் செய்ய சொல்லாதீங்க. உங்கள் வேலையை நீங்கள் மட்டும் பார்க்குறதா இருந்தால் பாருங்கள். யாரையும் நம்பி தராதீங்க. இல்லைங்க நான் வேறு வழி இல்லை கொடுத்து தான் ஆகணும்னு பொழுது அவங்கள நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டே இருங்க, அவங்க சரியாக செய்கிறாங்களா இல்லையான்ட்டு. ஏன்னா அவங்க ஏதாவது தவறுதல் பண்ணிட்டா உங்கள் பேரில் பழி வந்துடும். பொருளாதார வளர்ச்சி இருந்தாலும் தொழில் மட்டும் கொஞ்சம் இதை மாதிரி இருக்குது, சிக்கல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பேரை கெடுத்துக்காதீங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து எந்த பதிலும் சொல்ல மாட்டாங்க, நீங்கள் தான் சொல்கிற மாதிரி இருக்கும். அதை சரி பண்ணிக்க முயற்சி பண்ணுங்க. அதே போல் வேலையை தாண்டி வேற எந்த விதத்துலையும் சிந்தனையை செலுத்தாதீங்க. உங்கள் ஒரு இடத்துக்கு ஆஃபீஸ்க்கு போகிறீங்கன்னா அந்த ஆஃபீஸில் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். அடுத்த எந்த விதத்துக்கும் நீங்கள் யாருக்கும் ஆலோசனையோ அட்வைஸோ பண்ணுறதுக்கு வச்சுக்காதீங்க. அது உங்கள் பேரையும் கெடுத்துரும். இந்த இடத்துல சூழ்நிலை மாறிடும். வேலை தொழில் செய்யக்கூடிய இடத்த மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ அப்படி தான் இருக்குது உங்கள் கிரகங்கள் நிலவரம். குடும்பம் வரைக்கும் வந்துடும் அந்த பிரச்சனை. தேவையில்லாத வம்பு வழக்கு வரும். எதுக்கு அப்படி வீண் பழியோ வம்பு வழக்கோ தேவையில்லை. இப்போ வரைக்கும் இருக்கிற பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். மேற்கொண்டு பிரச்சனைகளை வளர்த்துக்காமல் இருக்கிறதுக்கு உங்கள் கையில் தான் இருக்குது. குரு பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கறதுனால திருமணம் யோகமும் உண்டாக வாய்ப்பு இருக்குதுங்க. வரன் தேடுறவங்க தேடிக்கிட்டே இருக்கலாம். சரியான அமைப்பு இருக்கா அப்படின்னு ஆலோசனை மட்டும் பண்ணுங்கள். கரெக்டான குடும்பமாக நல்ல குடும்பமான்ட்டு பார்க்கறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா குரு வந்து பூரண முழுமையாக வந்து சூப்பராக இருக்காருன்னு சொல்ல முடியல. இப்போ வந்து திருமண பாக்கியம் உண்டாகும். ஆனால் வரனை சரியாக தேடுறது உங்கள் கையில் இருக்குது. எல்லாத்தையும் விசாரிங்க, தெளிவாக விசாரிங்க. சரியான குடும்பமாக நமக்கு சரிப்பட்டு வருமானு விசாரிச்சுட்டு நீங்கள் வந்து திருமணத்தை பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது, சரியாக இருக்கும். அதே போல் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நிச்சயமாக படிப்பு உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. முயற்சி மட்டும் பண்ணிக்கிட்டே இருக்கணும். முயற்சி தான் செய்யணும். ப்ராக்டிஸ் எதுவாக இருந்தாலும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கவனமாக இருக்கணும். அப்படின்னா வெற்றி அடைஞ்சிடலாம். இல்லையா மச மசன்னு ஆகிடும், மந்த நிலைமைக்கு போயிடும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தாதீங்க. நீங்களே உங்களை வந்து படிக்கணுன்ற ஆர்வத்தை மோட்டிவேஷனை தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். வேறு வழியே கிடையாது. நீங்களே சொல்லிக்கணும், நான் படிச்சிடணும், நான் படிக்கணும், சரியாயிடணும் அப்படின்ற எண்ணத்தை ஏற்படுத்திக்கிட்டிங்கன்னா மாற்றம் ஏற்பட்டுடும். பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு அலட்சியம் மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக தோற்று போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. முயற்சி மட்டும் எப்பயும் கைவிடாமல் பண்ணிக்கிட்டே இருங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் நல்லா இருக்காருங்க. சுக்கிர பகவான் உங்களுக்கு பொருளாதாரத்தை நல்ல அமைப்பில் ஏற்படுத்தி கொடுக்குறார். வரவு இருக்குது, பொருளாதார வரவு இருக்குது. அதே போல் இழப்பு இல்லை, பொருளாதார இழப்பு ஏற்படுத்தாமல் பார்த்துக்கிறார். இவரை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டா கூட போதும்.
சுக்கிரன் உங்களுக்கு அம்சமாக இருக்குது, பார்த்துக்கோங்க. பொருளாதாரம் எப்படி வருதோ அதே அளவுக்கு போகாத அளவுக்கு நீங்கள் தான் பார்த்துக்கணும். கூட இருக்கவங்க கிட்ட எந்த வித ரகசியத்தையும் பகிர்ந்துக்காதீங்க. அது பொருளாதார விஷயத்தை மட்டும் எந்த காலத்திலையும் பகிர்ந்துக்காமல் இருந்துட்டிங்கன்னா காலத்துக்கும் நட்பு நீடிக்கும், உறவும் நீடிக்கும், உங்களுக்கு வீண் விரயமும் ஆகாமல் தவிர்த்துக்கலாம். இங்கேருந்து வருது அங்கேருந்து வருது, அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு எந்த வித தகவலையும் அவங்களுக்கு கொடுக்காம இருக்கிறது தான் உங்களுக்கான சரியான அமைப்பு. தேவையில்லாததை பேசாதீங்க. ஃபஸ்ட்டு தேவையானதை மட்டும் பேசுங்க. என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசுங்க. எவ்வளவு பேசணுமோ அந்த அளவோடு நிறுத்திக்கிறது நல்லது. காலத்துக்கும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நட்பாக இருந்தாலும் உறவாக இருந்தாலும் தொடரணும்னு நினச்சிங்கன்னா ஓவராக ஏறி விழ வேணாம், ஓவராக சண்டையே போட்டுக்க வேணாம், நிதானமாக போயிட்டே இருக்கணும். இதை நீங்கள் கடைப்பிடித்தீங்கன்னா இப்போ தப்பிச்சுக்கலாம். ஏன்னா குரு பகவானால் பொருளாதாரமும் உங்களுக்கு ஓரளவுக்கு குறைய வாய்ப்பு இருக்குது. சுக்கிர பகவானால் பொருளாதாரம் வர வாய்ப்பு இருக்குது. இப்படி இருக்க சூழ்நிலையில் தேவையில்லாதவர்களை உள்ளே சேர்த்திங்கன்னா ஏதாவது விரயம் ஆயிடுச்சுன்னா காலத்துக்கும் உங்களுக்கு கஷ்டம் இல்லையா? அதனால தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துக்கு வராருங்க. சனி பகவானால் உங்களுக்கு நிறைய மாற்றம் ஏற்பட போகுது. இவ்வளவு நாள் ஏற்பட்ட பாதிப்புகள் எல்லாம் குறையுங்க. பிரச்சனையாக இருந்திருக்கும், கவலையாக இருந்திருக்கும், ஏதோ ஒரு சூழ்நிலையில் தேவையில்லாத வம்பு வழக்கு, வீண் விவாதங்கள், கெட்ட பேர், அவமானம், நீங்கள் செய்யாத தவறுக்கு தண்டனை, இது எல்லாத்தையும் சகிச்சு வந்துட்டீங்க. இப்போ எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கு சனி பகவான் வந்துட்டார். காலத்தால் எல்லாமே சரியாயிடுங்க, கவலைப்படாதீங்க. காலத்தால் எல்லாமே சரி பண்ணி கொடுத்துருவார். அதனால் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு நல்ல காலமாக இருக்குதுங்க. என்ன கொஞ்சம் கவனமாக பேச்சில் மட்டும் கவனமாக இருந்துட்டிங்கன்னா போதும். உங்களுக்கு சனி பகவானால் பொருளாதார மாற்றம் ஏற்படுது, உடல் தேக ஆரோக்கியம் ஏற்படுது, மனக்கவலைகள் தீர வாய்ப்பு இருக்குது. புதுசாக ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா உண்மையிலே செய்யலாம், நிதானமாக செய்யணும். ஆனால் எடுத்தங்கவுத்தன்னு எதையும் செஞ்சிடாதீங்க. செய்யணும்னு நினைக்கிறீங்களா, தெளிவாக உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்குது, என்ன செய்யணும், ஏது செய்யணும், அதை பற்றி என்ன அனுபவம் இருக்குன்னு தெரிஞ்சு செஞ்சிங்கன்னா வெற்றி அடையலாம். இல்லையா அமைதியாக என்ன செஞ்சிட்ருக்கீங்களோ அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு போயிட்டே இருங்க. தேவையில்லாமல் புதுசாக ஏதோ செய்கிறேன், யார் பேச்சா கேட்டு செய்கிறேன்னு எங்கேயாவது இறங்குனீங்கன்னா ஒன்றும் நிற்காது. நீங்கள் நல்லா இருக்குன்னு தானே சொன்னீங்க, ஆனால் எனக்கு எதுவுமே இல்லையேன்னும் பொழுது யாரும் பொறுப்பேற்றுக்க முடியாது. நீங்கள் நல்லாவே இருந்தாலும், எல்லா கிரகங்களும் நல்லாவே இருந்தாலும் நீங்கள் செயல்படும் விதத்தை மட்டும் தெளிவாக செயல்பட்டுக்கோங்க. அதே போல் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தவங்களுக்கு இப்போ அதெல்லாம் சரியாகுங்க. எப்பயும் ஒரு நுரையீரல் பிரச்சனை, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நெஞ்சு வலிக்கிறது, ஏதோ ஒரு இருந்துக்கிட்டே இருந்துச்சு இல்லைங்களா, இப்போ அதெல்லாம் சரியாகும். தேக ஆரோக்கியம் ஏற்படும், சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ரொம்ப ஓவராக சுறுசுறுப்பாகவும் இருப்பீங்க, கான்ஃபிடென்ட்டாகவும் இருப்பீங்க. சனி பகவான் உங்களுக்கு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காருங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ராகு கேது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுக்குறாருங்க. நல்ல பலனே கொடுக்குறாரு. ராகு உங்களுக்கு தைரியத்தையும் பண பொருளாதார வரவையும் ஏற்படுத்தி கொடுக்குறார். இதுவே உங்களுக்கு பெரிய மாற்றம். எத்தனை கிரகங்கள் உங்களுக்கு பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது பாருங்க. இதையெல்லாம் பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேது ஓரளவுக்கு உங்களுக்கு பகைவர்களை தடுக்கிறார்.
கேதுவால் இனி புதுசாக பகை உருவாகாது. இருக்கிற பகையும் உங்களுக்கு ஓரளவுக்கு நிதானமாக சரி பண்ணுறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார். இதை நீங்கள் பயன்படுத்திக்கினா போதுங்க. பேச்சுவார்த்தைன்னு வரும்பொழுது நிதானத்தை கடைப்பிடிங்க. ரொம்ப நிதானமாக பேசுங்க. இல்லையா உங்களால் பேச முடியாத இடத்துல உறவினர்களை வச்சு, உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றவங்களெல்லாம் வச்சு பேசுனீங்கன்னா பிரச்சனை தாங்க உங்களுக்கு. உங்களுக்கு நம்பிக்கையானவங்க, கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், தாய் தகப்பன், மாமனார் மாமியார், இவங்களை வச்சு பேசிட்டிங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு பிரச்சனையை வராமல் தடுத்துடுவாங்க. மற்ற உறவுகளை நீங்கள் உள்ளே சேர்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்று நினைப்பீங்க, மற்றவங்க ஒன்று செஞ்சு வச்சுட்டு காலத்துக்கு அந்த பிரச்சனை தீராமையே போயிடும். நம்ம தலைமுறையில் அடுத்த தலைமுறைக்கு அந்த பிரச்சனையை ஏற்படுத்தி வச்சுட்டு போயிடுவாங்க. அதனால் முடிந்த வரைக்கும் நீங்கள் பேசுங்க. பேச முடியாத இடத்துல குடும்ப உறுப்பினர்களை வச்சு நிதானமாக பேசி பாருங்கள், முடிவுக்கே வந்துடும். அன்றைய தினமே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் தொடர்ந்து வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கலாம். விருச்சிக ராசிக்காரர்கள் சிவன் வழிபாடு சிறப்பாக இருக்குதுங்க உங்களுக்கு. அதை மட்டும் பண்ணுங்க, வேற ஒன்றும் தேவையில்லை. திங்கக்கிழமையில பண்ணுங்க, செவ்வாய்க்கிழமையில பண்ணுங்க. இதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க. அதே போல் முருகன் வழிபாடு செவ்வாய்க்கிழமை தோறும் பண்ணிக்கிட்டே வாங்க. எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ முருகன் வழிபாடு செய்யுங்க. வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களுக்கு முருகனால் நிறைய பலன் கிடைக்கும், நல்ல பலன் கிடைக்கும். அதனால் முருகனை மட்டும் கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ சிவன் வழிபாடு செய்யுங்க. அப்படியே பண்ணிக்கிட்டு போயிட்டே இருங்க. வாழ்க்கை மாற்றம் ஏற்படும். தொடர்ந்து இதை செஞ்சுக்கிட்டே வாங்க. எப்போ டைம் கிடைக்குதோ செய்யுங்க. என்னால் தொடர்ந்து செய்ய முடியலையே, நான் என்ன பண்ணுவேன்? எப்போ நேரம் கிடைக்குதோ பண்ணுங்க. இறைவனுக்கு தெரியும் நீங்கள் வீணாக அதை செய்யலை, ஏதோ உங்களுக்கு வேலை இருக்குது. அதெல்லாம் வேலையும் தெய்வமும் ஒன்று தான். அதை செய்யும் பொழுது கடவுளுக்கு உங்களை புரிஞ்சுக்குவார். எப்போ நேரம் கிடைக்குதோ நீங்கள் போய் இறைவனை நினச்சி பாருங்கள். அப்போ நினைப்பார் இறைவன், எவ்வளோ வேலையிலும் என்னையே நினச்சி பார்க்குறான் பார்த்தியா இந்த ஆள் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க இல்லையா? அந்த ஒரு விஷயம் தாங்க உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வேலையிலையும் நடுவில் ஒரு வாட்டி எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ இறைவனை நினச்சிக்கோங்க. இல்லை கோவிலுக்கு போயிட்டு வாங்க. மாற்றம் நிச்சயமாக உறுதியாக இருக்குதுங்க. நம்பி செய்யுங்க. எதுவாக இருந்தாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க. வாழ்க்கை முன்னேற்றத்திற்கான வழிவகை ஏற்படுத்திக்கோங்க.